இன்னைக்கு நாம எங்க போக போறோம்னா, கேரளாவோட nelliyampathyயிலிருந்து கிளம்பி கேரளாவோட ஹிடன் ஜெம் அப்படின்னு சொல்லக்கூடிய kollengode அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் போக போறோம். மிகவும் ஒரு அழகான கிராமம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த கிராமத்துக்கு நம்ம போய் அங்க உள்ள இயற்கை அழகு எப்படி இருக்குங்கிறத பார்த்து ரசிக்க போறோம். அங்க நாம ஓங்கி உயர்ந்த மலைகளையும் ஆங்காங்கே வழிகிற அருவிகளையும் சுற்றிலும் இருக்கக்கூடிய பச்சை பசேல்னு காட்சியளிக்கக்கூடிய வயல்வெளிகளையும் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். இந்த ஊருக்கு kollengode நம்ம போயிட்டு kollangodeல இருந்து உள்ளுக்குள்ளார ஒரு 7 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி கொஞ்சம் இன்டீரியராக போனால் அந்த மலையோட மலையடிவாரத்துக்கு போகலாம். அந்த மலையோட மேல் பகுதி தான் வந்து nelliyampathy, கீழ்ப்பகுதி தான் வந்து kollengode. இங்கே நம்ம போனோம்னா நம்ம மனசு நம்மகிட்டயே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இயற்கை அழகு மொத்தமும் அங்கே கொட்டி கிடக்குது. நாம போயிட்டு மலையடிவாரத்தில் சீதார்குண்டு அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருந்தது. அந்த சீதார்குண்டு எப்படி பேர் வந்ததுன்னா, ராமாயணத்துல புகழ்பெற்ற ராமரோட மனைவி சீதை அந்த இடத்துல குளிச்சது அப்படிங்கிறதுனால அந்த இடத்த வந்து சீதார்குண்டு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சீதார்குண்டு பகுதியை பார்த்துட்டு வயல்வெளிகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு வந்தோம். உண்மையிலே அந்த இடத்த அந்த மலையோட பேக்டிராப்ல பார்க்கும்பொழுது நம்ம மனசு நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மொத்த அழகும் அந்த இடத்துலயே கொட்டி கிடந்தது. நிறைய தமிழ் படங்களும் சரி மலையாள படங்களும் இந்த இடத்துல நிறைய ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. நாம இந்த இடத்தெல்லாம் பார்த்து ரசிச்சோம். இந்த காணொலியோட முழு லிங்க் வேணும்னா jolly trip YouTube சேனல்ல இருக்கு. அதோட ரிலேட்டட் வீடியோ லிங்க் கீழே ரிலேட்டட் வீடியோலையும் கொடுத்துருக்கேன். அதை நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.